ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டில் முனியப்பன் கோவிலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 12 இயர்ஸ் ஆகுது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 1130 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா 10க்கு 17 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 8 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 17 சைஸ் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. கிச்சன் ஏரியா 10க்கு 16 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 10க்கு 8 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.